திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் அதிமுக சார்பில் ஆலோசனை கூட்டம் மாவட்ட செயலாளர் மாதவரம் மூர்த்தி தலைமையில் தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் கட்சி பணிகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டது. இதில் அவைத்தலைவர் ராஜேந்திரன், பகுதி செயலாளர்கள் டி வேலாயுதம், கண்ணதாசன், குப்பன், மாநில வழக்கறிஞர் துணை செயலாளர் தமிழரசன், ஒன்றிய செயலாளர்கள் கார்மேகம் சுப்பிரமணி, செந்தில்குமார், மாமன்ற உறுப்பினர்கள் ராஜசேகர் சேட்டு, ஜெய்சங்கர், வட்ட செயலாளர் பிரதாபன், துரைராஜ், ஸ்ரீசங்கர், பாபு, எத்திராஜ், சரவணன், செந்தில்குமார், காமேஷ், பிரேம், அரிமா விஜயன், இ சேட்டு, ஆர் விஜயன், கந்தராஜ், இளங்கோவன், சபாபதி, ஜெயசங்கர் உட்பட ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். முன்னதாக மாவட்ட துணை செயலாளர் ஜேம்ஸ் என்ற விக்னேஸ்வரன், பொதுக்குழு உறுப்பினர் மனோகரன், வடகரை சுந்தர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் மாவட்ட, ஒன்றிய, நகர நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
ஒருத்தங்கிறான், அந்த சங்கர் எல்லாம் ரவுடின்றாங்க, அவனும் ஜெயிச்சு வரான். என்ன இது என்ன தெரியல, அவனை வந்து முதன்மையா எடுத்துக்கிறது இல்லை, அந்த வேட்பாளரை முதன்மையா எடுத்து இது அமைக்கிறதுக்கு நம்ம சொன்னோம். நம்ம ஆளுங்க எப்படி எப்படி அமைச்சு கொடுத்தீங்கன்றது எனக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும். அதை நான் மறுபடியும் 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 நான் பேச விரும்பல. நம்ம பேச விரும்ப அதை பற்றி நம்ம அதை அதிலேயே போயின்னு இருக்கக்கூடாது. அதை விடுங்க. அது வந்து பார்லிமெண்ட் தேர்தல், அது நமக்கான தேர்தல் இல்லை. அது வந்து மத்திய தேர்தல். இது வந்து நமக்கான தேர்தல், சட்டமன்ற தேர்தல். சட்டமன்ற தேர்தலில் நாம் ஜெயிச்சாதான் நமக்கான தேர்தல், நம்ம ஜெயிச்சாகணும். இன்னொன்று சொல்லப்போனால் இங்கே இருக்கிற அத்தனை பேரும் என்னை முதற்கொண்டு என்னை முதற்கொண்டு அத்தனை பேர் மனசுலையும் வேறுபாடு இல்லாமல்.